Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதாவது பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த ரெசிபி செய்யறதுக்கு தனியாக நீங்கள் மாவு அரைக்கணும், அதாவது அரிசி உளுந்தெல்லாம் ஊற வச்சு அரைக்கணுங்கிறது கிடையாதுங்க. இட்லி தோசைக்கெல்லாம் வீட்டில் மாவு அரைப்பீங்க இல்லைங்களா, அப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த ஸ்வீட் ரெசிபி ஈஸியாக நம்ம வீட்டிலேயே டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் இது என்ன அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுக்கிறோம் அப்படின்னா அதில் பாதி அளவுக்கு, அதாவது அரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம செக் பண்ணி பார்க்கலாங்க. அதாவது லட்டு ரெசிபியில் செய்கிறோம் அப்படின்னா ஒரு கம்பி பதம் அளவுக்கு வரணும் இல்லைங்களா, அந்த மாதிரியெல்லாம் இல்லை. நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். பாருங்கள், லைட்டாக இந்த ரெண்டு விரலுக்கு இடையில அந்த பிசு பிசுப்பாக இருக்குது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் நம்ம கீழே எடுத்து வச்சிடலாங்க. கீழே வைக்கிறதுக்கு முன்னாடி இதில் லாஸ்ட்டாக கொஞ்சமாக எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கலாம். இப்போ எலுமிச்சம்பழ சாறு சேர்த்து ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து இப்போ மாவு அரைச்சோம் அப்படின்னா அதில் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. நான் உப்பு எதுவும் போட்டு கலக்காதனால நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி உப்பு போட்டு கலந்து எடுத்திருந்தீங்க அப்படின்னா அது தேவையில்லை. நெக்ஸ்ட் வந்து கொஞ்சமாக சமையல் சோடா சேர்த்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாங்க. இது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறக்காக லைட்டாக சேர்த்து நெக்ஸ்ட் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. மாவு பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். மாவு ரொம்ப புளிச்சிருந்தாலும் அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. நீங்கள் இன்றைக்கி அரைக்கிறீங்க அப்படின்னா இப்போவே செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நெக்ஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் மிதமான சூடாக இருக்கும்போது மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக போட்டு எடுத்துக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப மொறு மொறுன்னு ஆயிருங்க வெளியில். உள் சைடு பார்த்துட்டிங்க அப்படின்னா சுத்தமாக வேகாமல் இருக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து ஸ்பூனில் போகிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்க கையை லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் அதுவும் உங்ககிட்ட போட்டு காமிச்சிருக்கேன். இப்போ எண்ணெய் ஃபுல்லாக வடித்து இது எல்லாமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கையில் இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு இது ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நான் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இப்போ சர்க்கரை பாகு வந்து லைட்டாக ஆறி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சூடு பண்ணணுங்கிறது கிடையாது, லைட்டாக சூடு பண்ணி எடுத்துட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, எல்லாமே இந்த மாதிரி உள்ளே சேர்த்து ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் மாவு வந்து கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சர்க்கரை பாகு கொஞ்சம் அதிகமாக நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு கால் மணி நேரம் இல்லாட்டி இருபது நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பரான கலர்ஃபுல்லான நம்ம தேன் மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. பார்க்குறக்கு அப்படியே கடையில் வாங்குற மாதிரியே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இட்லி தோசைக்கு மாவு அரைக்கும் போது ஒரு கப் அளவுக்கு எடுத்து இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.